அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அத்பாஇஹி வ அஸ்வாஜிஹி அஜ்மஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قال الله سبحانه وتعالى في كلامه: ولا تصلي على أحد منهم مات أبدا ولا تقم على قبره. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: كنت نهيتكم عن زيارة القبور فزوروها. صدق رسول الله. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய இந்த இனிய ராத்தி மஜ்லிஸினுடைய ஹலீஃபாக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சங்கைக்குரிய உலமா பெருமக்களே, மிக நீண்ட தூரத்திலிருந்து புனிதமிக்க நம்முடைய எஜமான் ஷாகுல் ஹமீது நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஜியாரத் செய்வதற்காக நீங்கள் எல்லோரும் வந்திருக்கிறீர்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், வலா தக்கும் அலா கப்ரி, காபிர்களுடைய கபரிலே நீங்கள் போய் நிற்காதீர்கள் என்று சொல்கிறான். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? முஸ்லிம்களுடைய கபருக்கு வாருங்கள், மோமின்களுடைய கபருக்கு, வலிமார்கள் நபிமார்களுடைய கபருக்கு வாருங்கள், மற்றவன் கபருக்கு போகாதீங்க அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் ஜியாரத் செய்யுங்கள், ஜியாரத்து உங்களுக்கு இந்த உலகத்தினுடைய மோகத்தை குறைத்து மறு உலகத்தினுடைய ஆசையை அதிகப்படுத்தும் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத் செய்ய சொல்றாங்கன்னா அதில் மிகப்பெரிய தத்துவம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு முன்பு வந்த நபிமார்களை ஜியாரத் செய்திருக்கிறார்கள், தனக்கு முன்னர் வஃபாத்தான சஹாபா பெருமக்களை ஜியாரத் செய்திருக்கிறாங்க, அவங்களுடைய வாப்பா அம்மா கபரை ஜியாரத் செய்திருக்கிறாங்க. இப்படி பல்வேறு ஜியாரத்துகளை ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம். இப்போ புனிதமிக்க திருநெல்வேலி மேலப்பாளையம் நகரத்திலிருந்து நீங்கள் எல்லோரும் இந்த நாகூர் ஷெரீஃபுக்கு வந்திருக்கிறீங்க. மேலப்பாளையத்துக்கும் நாகூருக்கும் சுமார் 500 வருடமாக தொடர்பு இருக்குது. ஏன்னா ஷாகுல் ஹமீது பாஷா நாயகம் அவங்க இந்த நாகூர் ஷெரீஃபில் அடக்கம் பெற்று 460வது உருசு இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அவங்க இந்த துன்யாவில் மொத்தம் 68 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். அதில் நாகூரில் 28 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். மற்ற வருடங்கள் எல்லாம் உலக சஞ்சாரம் செய்து சத்திய இஸ்லாமிய சேவை செய்து இஸ்லாத்தினுடைய தீன் சுடரை உலகம் பூராவும் ஏற்றி வைத்தார்கள். இப்போ நாகூர் ஷரீஃபுக்கு வருவதற்கு முன்னரே அவங்க மேலப்பாளையத்தில் 40 நாள் செல்லா இருந்திருக்கிறாங்க. ஷாகுல் ஹமீது நாயகம் மேலப்பாளையத்தில் இன்னைக்கு நாகூர் ஆண்டவர் புலவர் தர்கான்னு இருக்குல்ல, அந்த இடத்துல 40 நாள் தொடர்ந்து அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, தவம் இருந்திருக்கிறாங்க. ஷாகுல் ஹமீது நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நம்மளை மாதிரி சாதாரண ஆள் கிடையாது. நம்மள பலருக்கும் ரமதான் மாதத்தில் ஒரு நாள் ஏத்திக்காப் இருப்பதற்கு கூட பெரிய கஷ்டமா இருக்குது. அதுக்கு பல காரணங்களை சொல்லி எத்தனையோ பேர் ஏத்திக்காப் ஒரு நாள் கூட இருக்கிறது இல்லை, வருஷத்தில் ஒரு நாள். ஆனால் ஷாகுல் ஹமீது நாயகம் அவங்களோ தன்னுடைய உலக சஞ்சாரத்தில் பல்வேறு நாடுகளில் ஊர்களில் 40 நாட்கள் தொடர்ந்து அவங்க இரவும் பகலும் ஒரே இடத்திலிருந்து இபாதத் செய்திருக்கிறாங்க. துருக்கியில் 40 நாள் இருந்து தவம் செய்தாங்க. இங்கே நாகூர் பக்கத்தில் வாஞ்சூருங்கிற இடத்துல 40 நாள் இருந்து தவம் செய்தாங்க. இந்த நாகூர் கடற்கரையில் 40 நாள் சில்லா இருந்தாங்க. அந்த சில்லா எப்படின்னா தொடர்ந்து இரவும் பகலும் நோன்பு, 40 நாள் தொடர்ந்து நோன்பு வச்சு சில்லா இருந்தாங்க. அதனால் அந்த இடத்துக்கு பேரே சில்லடின்னு வந்துருச்சு. மதுரையில் பொதிகை மலையில் 40 நாள் சில்லா இருந்தாங்க. மேலப்பாளையத்தில் நான் மேலே சொன்ன இடத்துல 40 நாள் சில்லா இருந்திருக்கிறாங்க. சில்லா சில்லான்னா என்ன? 40 நாள் தொடர்ந்து ஒரே இடத்துல இருந்து இபாதத்து செய்வதற்கு பேர் தான் சில்லா, வேறு எங்கும் போகக்கூடாது. ஆனால் இன்னைக்கு சுன்னத்துல் ஜமாத்துக்கு அப்பாற்பட்ட கொள்கையை மக்கள் மத்தியிலே மறைமுகமாக திணிப்பதற்கு டெல்லியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இல்யாஸ் தப்லீக்காரங்க நாங்களும் சில்லா போறோம்னு சொல்லி குல்லாவை போட்டுட்டு தமிழ்நாட்டில் உள்ள ஜில்லா ஜில்லாவா சுத்திட்டு இருக்கிறாங்க. இது என்ன சில்லா? சில்லான்னா ஒரு இடத்துல இருக்கிறதுக்கு பேர் தான் சில்லா, ஊர் ஊரா போறதுக்கு பேரு சில்லா கிடையாது. இந்த அடிப்படை தத்துவம் கூட அவங்களுக்கு தெரியறதில்லை. இப்போ நாமெல்லாம் ஜியாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், ஏன்னா ரசூலுல்லாஹ் முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் தப்லீக்காரங்க ஜியாரத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கறதில்லை. கேரளாவிலிருந்து சில ஆண்டுகளுக்கு முன்னர் மௌலவி அப்துல்லா பாக்கவிங்கிறவங்க அஜ்மீருக்கு ஜியாரத்துக்கு போனாங்க. டெல்லி வழியா போகும்போது டெல்லியில ஹஜ்ரத் நிசாமுத்தீன் வழியில் அவங்கள ஜியாரத்து பண்ணிட்டு பக்கத்துல தான் அங்கே தப்லீக் மர்கஸ் இருக்குது. சரி, தப்லீக் மர்கஸ் இங்கே இருக்க என்னதான் இருக்குன்னு போகலான்னு உள்ளே போய் பார்த்தா அங்கே எல்லாம் தொழுறாங்க உழுகுறாங்க எல்லாம் செய்கிறாங்க. சரி, அங்கே இருக்கிற புகழ்பெற்ற தலைவர், இந்தியாவுக்கே தப்லீக் ஜமாத் தலைவர் ஹஜ்ரத் ஜின்னு சொல்லுவாங்க, அவர்கிட்ட போய் கொஞ்ச நேரம் பேசலாமேன்னு இவர் போய் பேசும்போது அவர் கேட்டாராம், இந்த சம்பவத்தை அந்த கேரளா ஹஜ்ரத் என்கிட்ட மன வருத்தப்பட்டு சொன்னாங்க. நீங்கள் எங்கே போறீங்க எங்கே வந்தீங்கன்னு சொல்லி அந்த ஹஜ்ரத் ஜி கேட்டிருக்கிறார். இப்போ இவங்க சொன்னாங்க, இல்லை நான் கேரளாவிலிருந்து அஜ்மீருக்கு ஜியாரத்துக்கு போயிட்டு இருக்கிறேன், போகிற வழியில் டெல்லி வழியாக நான் போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, தும் கியூ அஜ்மீர் ஜாத்தே ஹோ, அஜ்மீர் மே கியா ஹே, உதர் தோ சிர்ஃப் மிட்டி ஹே அப்படின்னாராம். ஹஜ்ரத் ஜி என்ன சொல்றாரு, ஏங்க அஜ்மீருக்கு போறீங்க, அஜ்மீர்ல என்ன இருக்குது, அங்க வெறும் மண்ணு தான் இருக்குது அப்படின்னா. யார? ஹஸ்ரத் ஹாஜா மொஹியுத்தீன் சிஷ்தி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஷாகுல் ஹமீது நாயகம் போன்றவங்கெல்லாம் இன்னும் ஹயாத்தோடு தான் இருக்கிறாங்க. ஆனா இந்த ஹஜ்ரத் ஜி சொல்றாரு, அஜ்மீர்ல வெறும் மண்ணு தான் இருக்குது, அங்கே எதுக்கு போறீங்கன்னு சொல்லிட்டு 3 இடத்துக்கு தவிர பாக்கி எங்கேயும் ஜியாரத்து போகக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் தடுத்திருக்காங்க தெரியுமா அப்படின்னு அவரே கேட்கிறார். அந்த ஹஜ்ரத்ஜி கேட்கிறார். ஒரு ஹதீஸை சொன்னாரா? என்ன ஹதீஸு? லா துஷத்துர் ரிஹால் இல்லா இலா சலாத்தி மசாஜிதுன், 3 பள்ளிகளுக்கு தவிர வேற பள்ளிகளுக்கு நீங்க பயணம் போகக்கூடாதுன்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. 3 பள்ளினா எது? பயணம் போறாங்க ஒன்று பைத்துல் முகத்தஸ், அங்கே போய் தொழுகலாம், அல்லது மதீனாவுக்கு போகணும், அல்லது மக்காவுக்கு போகணும். இந்த 3 பள்ளியை தவிர வேறு எங்கும் பயணம் போகக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்களே, நீங்க என்ன அஜ்மீருக்கு போறீங்கன்னு சொல்லி இந்த ஹஜ்ரத்தி கேட்டிருக்கிறார். எனவே ஜியாரத்து போகக்கூடாது. இவர் சொன்னாரு, இந்த அதீதை நான் 1000 தடவை ஓதி இருக்கேன், என் மாணவனுக்கு ஓதியும் கொடுத்துருக்கிறேன், இந்த அதீதுக்கும் ஜியாரத்துக்கும் சம்மந்தமே இல்லையே, என்னங்க வளர்றீங்க? ரசூலுல்லாஹ் இங்கே என்ன சொல்ல வந்தாங்க? உலகத்துல எந்த பள்ளியில தொழுதாலும் ஒரே நன்மை தான் கிடைக்கும். ஆனா பைத்துல் முகத்தஸ்ல, மதீனாவில், மக்காவில் தொழுதா நன்மையில வித்தியாசம் இருக்கு. நீங்க திருநெல்வேலியில தொழுதாலும் சரி, மெட்ராஸில் தொழுதாலும் சரி, 2 ரக்காத்துக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அதான் கிடைக்கும். ஆனால் பைத்துல் முகத்தஸில் போய் இதே 2 ரக்காத் தொழுதா 25,000 சவாபு கிடைக்கும். மதீனாவில் மஸ்ஜிது நபவியில் தொழுதா 50,000 சவாபு கிடைக்கும். மக்காவில் போய் தொழுதா 1,00,000 சவாபு கிடைக்கும். அதுக்காக தான் ரசூலுல்லாஹ் சொல்ல வந்தாங்க இந்த அதீதை தவிர நீங்கள் சொல்கிற மாதிரி ஜியாரத்துக்கு சம்பந்தமே இல்லையே. 3 மஸ்ஜிதை தவிர வேறு எங்கும் ஜியாரத்துக்கு எந்த ஊருக்கும் பயணம் போகக்கூடாதுன்னு சொன்னால் ஒருத்தன் சோம் இல்லைன்னு டாக்டர் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது, வெளியூருக்கு போகக்கூடாது, மெட்ராஸுக்கு போகக்கூடாது, அமெரிக்காவுக்கு போகக்கூடாது, லண்டனுக்கு போகக்கூடாது, எங்கேயுமே போகக்கூடாது. இந்த 3 பள்ளியை தவிர எங்கேயும் பயணம் போகக்கூடாதுன்னு சொன்னால் அரபு நாட்டுக்கு போய் சம்பாதிக்க போகக்கூடாது, எல்லாரும் வீட்டிலேயே உட்காந்துட்டு இருக்கணும், என்னையா அது இது ஓதுனு இவர் திரும்ப பிடிச்சோன்னா அப்படி வாயை பொத்திட்டாரா. அப்போ தப்லீக் ஜமாத்தினுடைய மூளை ஆரம்பித்த தலைவர்களுக்கெல்லாம் ஜியாரத்தெல்லாம் பிடிக்காது. ஆனால் பொதுமக்கள் என்ன செய்கிறாங்க, தப்லீக் ஜமாத்துங்கிறது வெறும் தொழுகைக்கு தான் அழைக்குது அப்படின்னு நம்பிக்கிட்டு என்ன செய்கிறாங்க, ஏன்னா அவங்க தொழுகைக்கு அழைக்கிறோன்னு பேரில் மக்களை கூப்பிட்டு அப்புறம் தான் என்ன செய்வாங்க போதனையை. அதில் சில்லா போகணும், 3 நாள் 10 நாள் சில்லான்னு போன பிறகு தான் ஜியாரத்து கூடாது, கந்தூரி கூடாது, உருசு கூடாது, மௌலுது கூடாதுன்னு அப்படின்னு தன்னுடைய போதனையை என்ன செஞ்சிருவாங்க, போதிப்பாங்க. கடைசியில் என்ன சொல்லுவாங்கன்னா ரசூலுல்லாவையே தொழுகையில் நினைக்கக்கூடாதுன்றாங்க. ரசூலுல்லாவை தொழுகையை நினைக்கிறது நவுதுபில்லா கழுதையை நினைக்கிறது கெட்டதுன்னு சொல்லி தப்லீக் ஜமாத்துடைய கொள்கை. இது பார்சியில் இருந்தது, உருதுல இருந்தது, தமிழ்லையும் இருக்குது. இப்போ கலீல் அகமது திண்டுக்கல் கீரை மதரசாவில் நாசிரா இருந்த கலீல் அகமது கீரனூர் தமிழ்லேயே இதை போட்டிருக்கிறார். இதை மேலப்பாளையத்தில் உண்டான நிறைய உலமாக்கள்கிட்ட நானே சொல்லி, ஏயா வாயை மூடிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் மக்களுக்கு சொல்ல வேண்டியதுன்னு, நீங்கள்லாம் என்ன ஆலிம் சார் ஒரு ஜிப்பாவையும் தலப்பாவையும் கட்டிட்டு போயிருங்கன்னு எத்தனையோ வருஷம் சொல்லிட்டு இருக்கிறேன். தப்லீக் ஜமாத்தை பற்றி இன்னைக்கு நிறைய ஆலிம்சாக்கள் மக்கள் மன்றத்தில் சொல்ற பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறாங்கன்னா, இந்த தப்லீக் ஜமாத்து வெளி தோற்றத்தில் தொழுகைக்கு அழைக்கிறோம் தொழுகைக்கு அழைக்கிறோம் பேரில் சமுதாயத்துக்குள்ளே புகுந்து அப்பாவி மக்களை ஒன்றும் தெரியாதவங்களா ஆகிடுச்சு. அப்போ தப்லீக் வந்து என்ன செஞ்சு மெஜாரிட்டி ஆயிடுச்சு. அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், யோ மெஜாரிட்டி மைனாரிட்டிக்கெல்லாம் நீ பயப்படாத, எனக்கு பயப்படுறா அப்படிங்கிறான். மூசா நபி 2 பேரும் தான் இருந்தாங்க.
யாரு? ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஃபிரௌன்ட்ட போங்க. ஃபிரௌனுக்கு என்ன இருந்துச்சு? ஆட்சி பலம், தோல் பலம், வால் பலம், பணபலம், படைபலம், எதையும் பயப்படாமல் போய் சத்தியத்தை சொன்னாங்க. அப்போ ஆலிம்களும் பொதுமக்கள் மத்தியில் என்ன செய்யணும்? ஹக்கா ஹக்கா சொல்லணும். எவன் எப்படி போனா நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது. தப்லீக் ஜமாத்தினுடைய ஊழல்களை சொல்லாம ஆலிம்கள் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஆலிம்கள் பின்னால் என்னென்ன தொழுதா தொழுகையும் கூடாது. அதை விளங்கிக்கணும். உண்மைங்க, சட்டம் அப்படிதான். வாழ்ந்தால் சிங்கமாக வாழணும். தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி என்ன செய்யக்கூடாது. எல்லாத்துக்கும் பணத்துக்கும் புகழுக்கும் மேடை கிடைச்சா போதும், வால் போஸ்டில் என் பேர் வந்தா போதும் அப்படின்னு தான் இன்னைக்கு நிறைய ஆலிம்சாக்கள் இருக்கிறாங்க. இதனால தான் ஹக்கை சொல்லாமல் அப்படியே உட்காந்துக்கிட்டே போயிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு மாதம் போனால் காசு, மேடைக்கு மேடை போனால் ஒரு துண்டை போட்டு மக்கள் என்ன செய்வாங்க, மரியாதை செய்வாங்க. தப்லீகை பற்றி பேசட்டும், நிர்வாகத்திலிருந்து கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. இதுக்காக பயந்துட்டு இருக்கிறாங்க. நிர்வாகத்திலிருந்து கிழிச்சு வீட்டுக்கு அனுப்பிட்டா அல்லாஹ் சும்மா விடுவானாங்க? இப்போ அல்லாவுக்காக யார் என்ன செய்யறாங்களோ, தியாகம் பண்றாங்களோ அவங்கள அல்லாஹ் தாலா உயர்த்துவான். ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? ஹக்க ஹக்காக சொன்னாங்க. மக்காவிலேருந்து விரட்டினாங்க. மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் போனாங்க. ரசூலுல்லாஹ் அல்லாஹ் தாலா மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்தி அதே மக்காவை திரும்ப கைப்பற்ற வச்சு கியாம நாள் வரை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல அல்லாஹ் தாலா மக்காவையும் ஒப்படைத்தான், மதீனாவையும் ஒப்படைச்சான். இப்போ அப்போ அப்படி வாழ அப்படிப்பட்ட ஆலிம்களா இருந்தால்தான் நபிமார்களுடைய வாரிசு. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலமா உம்மத்தி காம்பியாய் பனி இஸ்ராயல் அல் உலமா வரசத்துல் அம்பியா. என்னுடைய உம்மத்துமார்களுடைய உலமாக்கள் நபிமார்கள் வாரிசுகள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வாரிசுன்னு என்ன? ரசூலுல்லாஹ் நபிமார்கள் என்ன சொன்னாங்களோ அதை பயப்படாம மக்கள் மன்றத்தில் எடுத்து சொல்லணும். ஒரு ரெண்டு ஆலிம்சா மட்டும் சொன்னா என்ன செய்ய, கதை நடக்காது. எல்லா ஆலிம்சாவும் சேர்ந்து என்ன செய்யணும் சொல்லணும். இந்த ஆலிம்சா தான் எல்லாம் பணத்துக்காக, துண்டுக்காக, பதவிக்காக ஊரை சுத்திட்டு இருக்காங்கல்ல. அப்படி நான் எதற்கு எந்த ஆலிம்சாவும் தனிப்பட்ட முறையில் நான் சொல்ல வர்றதில்லை. யார் யார் தப்லீக்கு ஜால்ரா அடிக்கிறாங்களோ அந்த ஆலிம்சாக்கள் பூரா டூப்ளிகேட் ஆலிம்சா நீங்க விளங்கிக்கிடுங்க. எல்லாம் டுபாக்கூர் ஆலிம்சாக்கள், உருப்படியான ஆலிம்சாக்கள் கிடையாது. அப்ப தப்லீக் ஜமாத்தினுடைய திட்டத்துல ஒண்ணு ஜியாரத்து கூடாதுங்கிறது. ஆனா எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜியாரத் செய்யுங்கன்னு சொல்றாங்க. ஜியாரத்துல எவ்வளவு பெரிய பவர் இருக்கு தெரியுமா? ஒரு உதாரணத்திற்கு ஒண்ணு நடந்த சம்பவத்தை, ஒரு 5 வருஷத்துக்கு முந்தி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. மஸ்னவி ஷரீஃப் அல்லாமா ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு பெரிய கிதாப் எழுதியிருக்கிறாங்க பாரிசியில. அந்த மஸ்னவி ஷரீஃபில் மனிதனுக்கு தேவையான பொன்மொழிகள் உள்ளன. அதை மெட்ராஸில் சையது அபு தாஹிர் மஹதரிங்கிற ஆலிமும் அவங்களுடைய முயற்சியில அவங்க ஷேக்கிட்ட சொல்லி தமிழ்ல இப்ப என்ன செஞ்சிருக்கிறாங்க, சுமார் 4 வால்யூம் வந்துருச்சு. அதில் ஒரு வால்யூமை நாகூரில் கொண்டு முதல்ல வெளியிட்டாங்க. ஒரு 10 பிரதி வெளியிட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு 10-15 பிரதிகளை எங்கிட்ட தந்து, அதிர்த்து இதை கேட்குறவங்களெல்லாம் கொடுங்க, ஒரு புக்கு 400 ரூபாய் அப்படின்னா, ஏன்னா அதில் 600-700 பக்கம் இருக்கும். அப்போ நான் ஒரு சின்ன ஜெராக்ஸ் நோட்டீஸ் அடித்து என் பள்ளிவாசல்ல மற்ற இடத்துல ஒட்டியிருந்தேன். இந்த மஸ்னவி ஷரீஃப் தமிழ் மொழியில் தேவைப்படக்கூடியவர்கள் வந்து வாங்கி கொள்ளணும், விலை 400 ரூபான்னு போட்டேன். இந்த தகவல் வந்து வேலூரில் பாக்கியாது சாலியார் இருக்குதுல, அந்த வேலூரில் ஒரு ஆசிரியர் இருக்கிறார், வாத்தியார். அவர் வேலூர்லேருந்து தன்னுடைய நண்பர் நாகூருக்கு ஜியாரத்துக்கு வரும்போது நாகூரில் ஏதோ ஒரு இடத்துல மஸ்னவி ஷரீஃப் விற்கிறாங்களாம். இந்த 400 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வாப்பான்னு ரூபாயும் கொடுத்து அனுப்பிட்டார். அவர் நேராக தர்காவில் வந்து ஜியாரத்து பண்ணிட்டு தர்காவில் உள்ள எல்லா புக்கு கடையிலையும் போய் மஸ்னவி தாங்க மஸ்னவி தாங்கன்னு கேட்டுருக்கிறாரு. அவங்களாம் அப்படி ஒரு புக்கு இங்கே கிடையாது எங்கள்கிட்டன்ட்டா. ஏன்னா அவங்கள்ட்ட யார்கிட்டையும் கிடையாது, எங்கள்கிட்ட இருக்குது. அவர் எல்லா கடையிலையும் கேட்டு ஒரு கடையிலையும் இல்லை. அது கடைசியில் அவர் சடைஞ்சு போய் தர்காவில் படுத்துட்டு காலையில் ஊருக்கு போகிறார். அப்போ எஜமான்ட்ட சொல்லிட்டு படுக்கிறார். என்ன சொல்றாரு? எஜமானே, மஸ்னவி ஷரீஃப் அல்லாமா ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி கிதாப் வாங்கும்படி வேலூர்லேருந்து நான் இங்கே உங்களை ஜியாரத்தை பண்ண வரும்போது ஒருத்தர் சொல்லி விட்டாரு, நாகூரில் தான் விற்கிதான், அதான் எங்கே விற்கிதுன்னு எனக்கு தெரியல, நீங்களா அதை காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டார். சுபானல்லா, ராத்திரி கனவுல என்னன்னா, நான் இருக்கக்கூடிய ஏழு ஜாமியா மஸ்ஜித் அப்படியே காட்டுறாங்க. நாகூரில் தான் இருக்கு, புதுமனை தெருவில். புதுமனை தெருவும் ஏழு ஜாமியா மஸ்ஜித் ஒரு போர்டு போட்டிருக்குது. ஒரு குரல் பேசுதான், நீ நாளை காலையில் இந்த பள்ளிவாசல் இமாமிட்டப்போ உனக்கு மஸ்னவி ஷரீஃப் கிடைக்கும், அவ்வளோதான். இவர் முழிச்சு பார்க்குறார், கனவு. அப்புறம் காலையில் சுபு தொழுத்து அங்கே எஜமா தர்பாரில் இருந்த சாஹிப்மார்கள்ட்டெல்லாம் ஏழு லப்ப பள்ளி எங்கே இருக்குது, ஏழு லப்பை ஜாமியா மஸ்ஜித் எங்கே இருக்குன்னு கேட்டிருக்கிறாரு. அவங்க எல்லாம் சொல்லி எங்கிட்ட அனுப்பி விட்டாங்க. வந்து அவர் சொல்லி, உங்கள்கிட்ட அப்படி ஒரு மஸ்னவி ஷரீஃப் இருக்குதான்னு கேட்டார். ஆமான்னு சொல்லி நான் கொடுத்தேன். சுப்ஹானல்லாஹ், பாருங்க, மஸ்னவி ஷரீஃப் தமிழ் மொழிபெயர்ப்பு வந்து இப்போ தான் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆச்சு. ஆனால் ஷாகுல் ஹமீத் பாஷா நாயகம் அவர்கள் நம்மை விட்டு மறைந்து 460 வருஷம் ஆச்சு. 460 வருஷத்துக்கு பிறகு அவங்களுடைய தர்பாரில் வந்து ஒரு தர நாயகமே எஜமானே, இந்த மஸ்னவி எங்கே கிடைக்குது எனக்கு சொல்லுங்கன்னு அப்படியே டோட்டலாக சொல்கிறாங்க. இந்த இடத்துல இந்த பள்ளியில் அந்த இமாமிட்ட கிடைக்குதுன்னு. அப்போ யார்கிட்ட இருக்குதுங்கிறது கூட என்ன செய்யுது, பாஷா நாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு தெரியுது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகான் ஹஜ்ரத் ஷாகுல் ஹமீத் பாஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த மகான் நாகூருக்கு வருவதற்கு முன்னரே உலகத்தின் பல பகுதிகளில் சுற்றுப்பயணம் செய்து நம்முடைய புனிதமிக்க மேலப்பாளையத்தில் 40 நாள் சில்லா இருந்திருக்கிறாங்களே, அது அல்லாஹ் நமக்கு செய்த பெரிய பாக்கியம். அப்போ அந்த தொடர்பு இன்னைக்கு நீங்கள் மேலப்பாளையத்திலேருந்து பல்வேறு நபர்கள் எஜமான ஜியாரத் செய்வதற்காக நாகூருக்கு வந்திருக்கிறீங்க. அப்போ மொத்தம் இந்த நம்ம பழைய வரலாறை புரட்டி பார்த்தா மேலப்பாளையத்துக்கும் நாகூருக்கும் இன்னைக்கு நேத்தல்ல 500 வருடத்தினுடைய தொடர்பு இருக்கிறது. இந்த தொடர்பை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கியாம நாள் வரை இறைவன் நீட்டித்து வைப்பானாக.
என்றென்றும் ஷாகுல் ஹமீது நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு நம்முடைய நாகூர் எஜமான் அவர்கள் எந்த சத்திய சுன்னத்துல் ஜமாத் கொள்கைகளை போதித்தார்களோ அந்த கொள்கைகள் தொடர்ந்து நாம் இருப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இந்த கொள்கைக்கு அப்பாற்பட்ட தௌஹீதி ஜமாத் என்ற வஹாபி ஜமாத்து, டெல்லியிலிருந்து இறக்குமதியான இல்யாஸ் தப்லீக் ஜமாத்து போன்ற இந்த ஜமாத்துகளுக்கு பின்னால் நாம் யாரும் போகக்கூடாது, உங்களுடைய பிள்ளைகளையும் அனுப்பக்கூடாது. இந்த மாதிரி இமாம்கள் ஆலிம்கள்லாம் மேலப்பாளையத்தில் தப்லீகை பற்றி பயான் பண்ணாமல் இருந்தால் நீங்கள்லாம் ஏங்க மௌனமாக உட்கார்ந்துருக்கிறீங்க? நீங்கள் சொன்னால் ஊர் மக்கள் கேட்பாங்களா இல்லையான்னு அவங்கள சொல்ல வைக்கணும், கேட்டிங்களா? அப்போ தப்லீக் ஜமாத்தில் இருக்கிற இமாம்கள் பின்னால் நின்று தொழுது உங்களுடைய தொழுகைகளையும் பாத்திலாக்கி கொள்ளாதீங்க. தனியாக தொழுதாலே அல்லாஹ் தாலா ஜமாத்தோட தொழுது சவாபா தந்துடுவான், தெரியுமா? ஒருத்தர் நோயாளியாக இருக்கிறாரு, எப்போதும் ஜமாத்தோடு தொழுதாரு, இப்போ நோயாளி ஜமாத்துக்கு போக முடியல. ஒருத்தர் காலம்பூரா ஜமாத்தோடு தொழுதாரு, இப்போ வயது முதிர்ந்துட்டு நடக்க முடியல, வீட்டில் தனியாக தொழுகிறாரு. அப்போ அல்லாஹ் தாலா என்ன செய்யறான்? மலக்குகளுக்கு அந்த நோயாளிக்கு வயது முதிர்ந்த அந்த நபருக்கு ஜமாத்தோடு தொழுததாக நீங்கள்லாம் எழுதுங்கப்பா அப்படின்னு அல்லாஹ் தாலா உத்தரவு போடுறானா. அது மாதிரி நாம இமாமாக யாரை ஏற்றுக்கொள்ளணும்? ஐவேளை தொழுகையில் சுன்னத்துல் ஜமாத் இமாம் பின்னால் நின்று தொழுகணும். அவர் அந்த சுன்னத்துல் ஜமாத்தினுடைய இமாம் அல்ல, எல்லாருக்கும் ஜால்ரா போடுற இமாமா இருக்கிறாருன்னா தனியாக தொழுதா அல்லாஹ் தாலா இமாமோடு தொழுத சவாபையே தனியாக தொழுதா தந்துடுவான். இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற போதனை. இதெல்லாம் அவர் பின்னால் போய் நின்று தொழுதா நம்ம தொழுகையும் கூடாது, அல்லாஹ் தாலா மூஞ்சில தூக்கி வீசிடுவான். ஏடா உனக்கு அவன் முக்கியமா நான் முக்கியமான்னு. அப்ப சத்தியம்தான் நமக்கு முக்கியம். சத்தியம் காப்பாற்றப்பட வேண்டும், அசத்தியம் அழிக்கப்பட வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் வாழ்ந்தால் அது ஒரு நாள் வாழ்ந்தாலும் உருப்படியாக வாழுகின்ற வாய்ப்பை